வணக்கம் உடன்பிறப்புகளே. தமிழனின் இறையியல் கோட்பாடு என்ன? தமிழனின் நாகரீகம் எதை அடிப்படையாக கொண்டது? சமய சடங்குகள் தமிழனின் வாழ்வியலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தின என்பது போன்ற வினாக்கள் சனாதன சர்ச்சைக்கு பின் மிக பெரும் தேடுபொருளாகியுள்ளது. உலகில் மிகவும் பழமையான நாகரிகங்களான எகிப்து, சுமேரிய நாகரிகங்கள் எல்லாம் கடவுள், அரசன், மத குருமார்கள், சமயம், சடங்கு என்பதை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்பட்டது. உலகில் தோன்றிய நாகரிகங்களிலேயே தமிழனின் நாகரிகம் மட்டும்தான் தனது மெய்யியலை இயற்கையோடு இணைந்து கட்டமைத்துக் கொண்ட நாகரிகம். அதற்கு பெயர்தான் திணையியல் கோட்பாடு. சங்க இலக்கியம் முழுமைக்கும் பின்பற்றப்பட்ட ஒரு வரி சட்டமும் அதுதான். திணையியல் கோட்பாடு என்பது இயற்கை சூழலுக்கும் உயிரினங்களுக்கும் இடையேயான தொடர்புதான். இது மேலும் மூன்றாக பிரியும். முதற்